நெஞ்சக்கனகள் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருஷன் முகனுக்கியல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கரானை பதம் பணிவாம் ஆடும் பரிவேல நிசேவலன பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும்யமுகனை செருவில்ே சாடும் தனியா சகோதரனே உல்லாச நிராகுலயோ கவித சல்லாப வினோதனும் நீயலையோ எல்லாமர என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே வானோ புனல் பார்க்க பார்க்கணல் ஞானோ தயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ மனமோயனாண்டையிடந்தானோ பொருளாவது ஷண்முகனே வளைபட்டகை மாதுடு மக்களும் தழைபட்டழியத்தகுமோதகுமோ கிளைசூருர்கிரியும் தொலைபட்டுருவத்தொடுவேலவனேம் மகமாயைகழிந்திடவல்லபிரான் முகமாறு மொழிந்து மொழிந்தில அகமாடை அகமாடைமடந்தயரின்றயரும் ஜகமாயையு நின்று தயங்குவதே தி யான மனோசிலை மீதுனதாள் அணியாரரவிந்தமரும்புமதோ பணியாயனவள்ளிபதம் பணியும் தனியாதிமோகதயாவரனே கெடுவாய் மனநே கரவாதிடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினயாவயுமே அமரும் பதிகேள் அகமாம் எனும் இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் குமாரி மகன் சமரம் பொருதானவ நாசகனே மற்றூர் குழல் மங்கையர் மெய்யல் பட்டூசல்படும் வரிசன் நொழிவேன் தட்டூடரவேல் செயல தெரியும் நிடூர நிராகுல நிற்பயனே கார்மாமிசை காலன் வரில் கலவத்தேர்மாசை வந்தெறப்படுவாய் தார்மார்பவலாரிதலாரியனும் சூர்மாமடிய தொடுவேலவனே கூகாயனயன் கிளை கூடியழ போகா வகைமை பொருள் பேசியவா நாகாசலவேலவனாலுகவி தியாகாசுரலோகசிகாமணியே செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் புறவான் இரவான் சும்மாயிரு சொல்லரென்றலுமே அம்மா பொருளுமறிந்திலனே முருகன் தனிவேல் முனினம் குரு என்று அருள் குண்டறியாரியும் தரமோ நின்றதுவே கைவாய்க் கதிர்வேல் முருகன் கடல்வெற்று உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழிநாசியொடும் செவியா மெய்வாய் வழி செல்லும் அவாவினையே முருகன் குமரன் குகனின்று மொழிந்து உருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய் பொறுப்புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவயின் குணபஞ்சரனே பேராசையனும் பினியில் பிணிபட்டு ஓராவினையின் உழலத்தகுமோ வீரா முதுசூர்படவேலெறியும் சூரா சுரலோகதுரந்தரனே யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே தந்ததனால் பூமேல் மயல்போயரமைப்புணர்வீர் நாமேல் மேல் நடவீ நடவீரிணியே உதியாமரியா உணராமரவா விதிமாலரியா விமலன் புதல்வா வா அதிகானகாபயாமராவதிசூர பயங்கரனே வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடியந்த மிலாயில்வேல் அரசேமிடியொரு பாவி வெளிப்படினே அரிதாகியமை பொருளுக்கடியேன் உரிதா உபதேசமுணர்த்தியவா விரிதார நவிக்கிரமவிழ் இமையோர் புரிதாரகனாகபுரந்தரனே கருதா மரவா நெரிகா நயனக்கு இருதாழ்வனசந்தர செய்வாய் வரதா முருகா மயில்வாகனே விரதாசுரசூரவிபாடனே காளைக்குமரேசன் எனக் கருதி தாழைப் பணியத்தவமைதியவ பாளைக் வள்ளி பதம் பணியும் வேளைச் சுரபூபதி மேறுவையே அடியை குறியாதறியாமைனால் முடிய கெடவோ முறையோ முறையோ வடிவிக்ரம வேள்மகிபாகுரமின் கொடியை புணரும் குணபூதரனே கூர்வேல் குங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் என்னும் அது சூர்வேரொடு குன்று நெடும் போர்வேல புரந்த ரூபதியே மெய்யேயனவினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத்தகுமோ கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே ஆதாரமிலேன் அருளைப் பெறவே நீதான் ஒரு சற்று நினைந்திலையே வேதாகமயான வினோத மனோதீதாசுரலோக சிகாமணியே மின்னே நிகர்வாழ்வி விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறியவானவனே ஆனாமுதே அயில்வேலரசே ஞானாகரனே நவிலத்தகுமோ யானாகிய என்னை விழுங்கிவரும் தானாய் நிலை நின்றது தற்பரமே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே மல்லே புரிபன் இருவாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே செவ்வானுருவில் திகழ்வேலவன் அன்று ஒவ்வாததென உணர்வித்ததுதான் அவ்வாறறிவாரிகின்றதலால் எவ்வாறுருவர்க்கிசெயவிப்பதுவே பாழ்வாழ்வெனும் இப்படுமாயிலே வீழ்வாயன என்னை விரித்தனையே தாழ்வானவை செய்தனதாம் உளவோ வாழ்வாயினி நீ மயில்வாகனே கலையே பதறி கதறித் தலையூடு அலையே படுமாரதுவாய் விடவோ குலையே புரிவேடர் குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடுவாகையனே சிந்தாகுலையில் ஒடு செல்வமெனும் விந்தாடவி என்று விடப்பெறுவேன் நிதந்த வருதயனே கந்தா முருகா கருணாகரனே சிங்காரமடந்தயதீ போய் மங்காமல் எனக்கு வரந்தருவாய் சங்கிராமசிகாவலண்முகநே கங்காநதிபால கிருபாகரனே விதிகானும் உடம்பை விடாவினை கதிகான மலற்கழல் என்றருள்வாய் முதல் முதல்வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே நாதாகுமரானமவின்றனார் ஓதாயனதோதியதை பொருள்தான் வேதா முதல் வின் அவர் சூடுமலற்பாதகுரமின் பதசேகரனே கிரிவாய் விடு விடுவிக்கமே இறையோன் பரிவாரமெனும் பதமே வலையே புரிவாய் மனநே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தயே ஆதாளியை ஒன்றரியேனை அறத்தீதாளியாண்டது செப்புமதோ கூதாழகிராத குலிக்கிறைவா வேதாளகணம் புகழ் வேலவனே மாயே சனனங்கடமாயை இன்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடிதோள் புனரும் தேவே சிவசங்கர தேசிகனே வினையோட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ சுனையோடருவித்துறையோடு பசுந்தினையோடிதனோடு தெரிந்தவனே சாகாதனையே சரணங்களிலே காகா நமனார் கலகஞ்சயுனாள் வாகா முருகாமையில் வாகனே யோகா சிவஞான உபதேசிகனே குறியைக் குறியாது குறித்தறியும் நெறியைத் தனிவேலை நிகழ்த்திடலும் செறிவற்றுலகோடுரை சிந்தையுமற்றறிவற்றறியாமயுமற்றதுவே தூசாமணியும் துகும் புனைவாள் நேசா முருகாநினதன் வருளால் ஆசா துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும்படி தந்தது சொல்லுமதோ வீடும் சுரர்மா முடிவேதமும் வெம் காடும் புனமும் கமழும் கழலே கரவாகிய கல்வியுளார்கடைச் சென்று இரவா வகைமைப் பொருளீகுவோ குரவா குமரா புலிசாயுத குஞ்சரவா சிவயோ என் தாயும் எனக் கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தனையாள் கந்தா கதிர்மேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே ஆறாரையும் நீத்ததன் மேல் நிலையப் பேராடியேன் பெருமாறுளதும் சீராவரு சூர் கூறா உலகம் குளிர்வித்தவனே அறிவுன்றர நின்றறிவார் அறிவில் பிரிவுன்றரநின்ற பிரானலையோ செறி ஒன்றரவந்திருளேசிதையே வேலவனே தன்னந்தனி நின்றதுதான் நறிய இன்னம் ஒருவர்க்கிசைவிப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விகிதா நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரே மதிகட்டரவாடி மயங்கி அறக்கதிகட்டவமே கடவோ கடவேன் நதிபுத்திர யான சுகாதிப அத்திதி புத்திரவுரடு சேவகனே ുരുവായ് അരുവായ് ഉളതായി മരുവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിധിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ കുഹനീ മുറുകാ മുരുഗാ മുറുക മുറുക മുരുഗാ മുരുഗാ മുറുക முருகா முருக முருகா முருக